ஆளுங்கட்சிகள், எதிர்கட்சிகள், அது எடப்பாடியாக இருக்கட்டும், புத்தி பேதலிச்சு போனது யாருக்கு? சாராயம் வாங்கி கொடுக்கறது யார்? கோழி கோட்டர் பிரியாணி வாங்கி கொடுக்கறது யார்? இங்கே புத்தி பேதலிச்சு போகிறது யாருக்கு? விஜய் போட்ட பொதுக்கூட்டத்தில் என்ன பண்ணாங்க? ஆர்ப்பாட்டத்தில் மரத்து மேலே ஏறினது இருக்கட்டும், அந்த அரசு சொத்துக்கு சேதாரம் விளைவிச்சாங்களா இல்லையா?
மரத்து மேல ஏறணும்.
நடுவில் இருக்கிற அந்த கம்பிகள், கட்சி கொடியோட கம்பிகள் எல்லாத்தையும் உடைச்சாங்களா இல்லையா? அதனால் யாருக்கு புத்தி பேதலிச்சதுன்னு தான். இல்லை வேறு எதுக்காவது எதிர்த்து, இல்லை ஒன்றிய அரசை எதிர்த்து பண்ண பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் உங்கள் கூட்டணி கட்சி, ஆளுங்கட்சி, கலைஞர் தொலைக்காட்சி, சன் டிவியில் வந்திருக்கா? வரல. இல்லை நீங்கள் ஆ வரல.
இல்ல
அப்புறம் நீ எப்படி வந்து இன்னொருத்தரை பார்த்து நீ வந்து கிணத்து தவளை அதுன்ற, இப்போ ஒன்று அதை மறந்துட்டு இந்த கேன தவளை, கிணத்து தவளை இல்லை, இந்த கேன தவளை போய் எத்தனை சீட்டுக்கு நிற்கும்? அப்போ மக்களுக்காக எரிவுலை வரக்கூடாதுன்னு போராடின நீனு சூடு சோரண மானம் இருந்துச்சு, உண்மையான காம்ரேடு கம்யூனிஸ்டாக இருந்த அப்படின்னா போய் திமுக கிட்ட கூட்டணிக்கு பிச்சை எடுக்கக்கூடாது, சீட்டுக்கு நக்கக்கூடாது. ஆமாம், சமமாக பார்க்குறப்ப எல்லாரும் நல்லா இருக்கலாம், இயற்கையோட பே பேணி பேணி நம்ம நல்லா இருக்கலாம். இந்த ஆர்எஸ்எஸ் பார்வை இந்த மனித குலத்துக்கு எதிரான பார்வை. அது அயோத்திதாச பண்டிதரை பற்றி தான் பேசுகிறோம். தீட்டாகலையே, அதுதான்டா புரட்சி. விளக்குனீங்களா? உட்காந்துக்கிட்டு இங்கே உட்காந்துட்டு இது அப்படி இது அப்படி சொல்லிட்டு திமுகவில் போய் சொம்படிச்சிக்கிட்டு நெஞ்சில் இடம் ஒன்று சீட்டு இல்லைன்னு சொன்ன கருணாநிதிக்கு போய் தொண்டு செஞ்சுக்கிட்டு இவங்க வந்து பறையர்களுக்கு இல்லை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு என்ன முன்னேற்றம் கொடுத்துட்டாங்க? இஸ்லாமிய குற்றவாளிகள், இஸ்லாமிய கைதிகள், அவங்களையே விடுதலை செய்யணும். இதுக்கு ஏன் சீமானோ இல்லை யார் வேணால் கோரிக்கை வைக்கணும்?
இல்ல அவங்க அந்த குற்றமே நிரூபிக்கப்படல அப்படின்ற ஒரு விஷயம்.
அப்போது இஸ்லாமியர் என்றாலே, குல்லா போட்டவன் என்றாலே தீவிரவாதி. எல்லாம் அந்த கிழட்டு கருணாநிதி திருட்டு பய திராவிட ஆட்கள் கொண்டு வந்த செயல்கள் இவர்கள் ஆட்சியில் தான் உங்களெல்லாம் உள்ளே போட்டது.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நல்லா.
ஏற்கனவே seeman அவர்கள் ஆடு மாடு மாநாடு எல்லாம் நடத்தினாரு. இப்போ ஆகஸ்ட் பதினேழு வந்து அஹ், மரங்களின் மாநாடு நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. மரங்களோடு பேசுவோம், மரத்திற்காக பேசுவோம் அப்படின்னு ஒரு மாநாடு நடத்த போறாரு. ஆடு மாடுக்கு பொருளாதார வளர்ச்சி, தற்சார்பு மேன்மை அப்படின்னு சொன்னீங்க. இதற்கு என்ன காரணம், எதற்காக இந்த மாநாடுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் கேள்வியிலே பதில் இருக்குல்ல. மரங்கள் தேவையில்ல. இன்றைக்கி வந்து எப்போ மழை பெய்யுது, எப்போ வெப்பம், ஒரு தட்ப வெப்பநிலையே மாறி போச்சுல்ல. இது க இதை இதனால் பல பேருக்கு நோய். முதல்லலாம் பார்த்து குறி குறிப்பிட்ட காலம் மழை பெய்கிற காலம் சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ எல்லா காலமும் கச்சா முச்சான்னு மாறிடுச்சு, தட்ப வெப்பமே மாறிடுச்சு. அதுக்காக நம்ம இயற்கையை பேணி காக்கணும், மரங்களை வளர்க்கணும், நல்ல நோக்கம்.
இப்போ சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா வீடுகளுக்கே வந்து கட்டுவதற்கு இடம் இல்லை. இப்ப இந்த இடங்கள்ல எல்லாம் மரங்கள் வளர்க்கறது அப்படின்றது ஒரு பாசிபிளான விஷயம்னு நினைக்கிறீங்களா?
எத்தனையோ இடங்கள் குப்பை தொட்டியாக இருக்குது.
மாநகராட்சி இடங்கள் இருக்குது, பொது இடங்கள் இருக்குது, புறம்போக்கு இடங்கள் இருக்குது. அந்த இடங்கள்லாம் மரம் வளர்க்கலாம்ல. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அரசாங்கம் பண்ணியிருக்கிறாங்க, பெரிய அளவில் இல்லை. அந்த என்ன சொல்ல ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் மாதிரி அங்கங்கே சின்ன சின்னதாக மரங்களை வளர்த்து வெட்டக்கூடாதுன்ற மாதிரி அது பெரிய அளவில் பண்ணணும். ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மாசு அடையிறோமோ இந்த வாகனங்களால், இந்த என்ன சொல்ல பெட்ரோலு, இந்த எரிபொருள்னால மா மாசு அடையிறோமோ அதை தடுக்கிறதுக்கான நம்ம காடுகளை உருவாக்கணும்.
இன்னொன்னு, நீங்க வந்து இந்த ஆடு மாடுகள் மாநாடு நடந்த பிறகு ஒரு விவாதங்கள்லாம் பார்த்திருப்பீங்க.
ம்
ஆளும் கட்சி சார்ந்த மீடியாக்களாக இருக்கட்டும், மற்ற மீடியாக்களாக இருக்கட்டும், seeman வந்து அதாவது புத்தி பேதலித்து விட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் வந்து விவாதித்தார்கள்.
ம் ம்
இப்ப மீண்டும் வந்து மரங்களோடு அப்படின்னும் போது அதை இன்னும் அதுதான் அப்படிதான் அப்படின்னு ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார்.
என்ன இதில் என்ன
இல்ல நீங்களே பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை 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 சொல்கிறேன். இப்போ சொல்கிற ஆளுங்கட்சிகள் எதிர்கட்சிகள், அது எடப்பாடியாக இருக்கட்டும், புத்தி பேதலிச்சு போனது யாருக்கு? சாராயம் வாங்கி கொடுக்கறது யார்? கோழி கோட்டர் பிரியாணி வாங்கி கொடுக்கறது யார்? புத்தி பேதலிச்சு போகிறது யாருக்கு? இன்றைக்கி சிறு பள்ளி குழந்தைகள்லாம் போயிட்டு மதுக்கடையில் உட்காந்துக்கிட்டு சேட்டை பண்ணுறாங்க. பள்ளி ஆசிரியரை வந்து திட்டமிட்டு அடிச்சிருக்கிறாங்க குழுவாக சேர்ந்து போதையை போட்டுட்டு. இது யாருக்கு புத்தியை பேதலிக்க வச்சது? ஆடு மாடு, அதான் ஒரு சினிமாக்காரர் விமர்சகர் கூட சொன்னார், மாடு கூட seeman போட்ட மாநாட்டில் அமைதியாக நின்றுச்சு. விஜய் போட்ட பொதுக்கூட்டத்தில் என்ன பண்ணாங்க? ஆர்ப்பாட்டத்தில் மரத்து மேலே ஏறினது இருக்கட்டும், அந்த அரசு சொத்துக்கு சேதாரம் விளைவிச்சாங்களா இல்லையா?
மரத்து மேலே ஏறணும்.
நடுவில் இருக்கிற அந்த கம்பிகள், கட்சி கொடியோட கம்பிகள் எல்லாத்தையும் உடைச்சாங்களா இல்லையா? அதனால் யாருக்கு புத்தி பேதலிச்சதுன்னு தான் இருக்குது. இந்த திராவிட கட்சிகளுக்கு இல்லை அது சாயலில் உருவாகிற புது கட்சிகள் எல்லாருமே வந்து இது வந்து இயற்கையோட ஒன்றிச்சு போகிறது. இங்கே ஒரு சிறு வயது காலம் இல்லை உங்கள் அப்பா அம்மா காலத்தை யோசித்தாலே உண்மையான தமிழன் இல்லை இனமான உள்ளவன், அந்தந்த இனத்தை சார்ந்தவன், இயற்கையிலேருந்து வந்தவன் எல்லாம் வந்து அதை யோசிப்பான். ஓஹோ, நம்ம பழைய காலத்தை கண்ணில் காட்டுறாங்கடா, நம்ம இயற்கையோடு இருந்ததை அப்படின்றது நினைப்பு வரும். இங்கேயே கார்பரேட்டாக வாழ்ந்து எல்லாமே காசு கொடுத்தா கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவன் அப்படி தாங்க நினைப்பான்.
இன்னொன்னு, இந்த சிபிஎம் தலைவர் சண்முகம் அவர் வந்து பேசிருக்காரு, seeman அவர்கள் ஒரு கிணற்று தவளை, அதனாலதான் வந்து இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துக்குள்ள மக்களிடம் போய் வாக்கு சேகரிக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள தன்னை சுருக்கி ஆடு மாடு மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையோடு பேசிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு.
ம் ம்
இதற்கு என்ன பதிலடி கொடுக்கணும்னு விரும்புறீங்க?
<laughs> சீமானாவது கிணத்து தவளை, நீங்கள் என்ன தவளை? லீலாவதி, கம்யூனிஸ்ட் லீலாவதியை கொன்னது யார்? அவங்களோட கூட்டணி வைக்கிறது. இப்போ கம்யூனிஸ்ட் இப்போ கடைசியாக பண்ண போராட்டங்களை தான் சொல்லுங்களேன். உங்கள் கூட்டணி கட்சி கலைஞர் தொலைக்காட்சி, ஆளுங்கட்சி தொலைக்காட்சியில், இல்லை சன் டிவி ஆளுங்கட்சி ஆதரவு தொலைக்காட்சியில், அவர் பேர் என்ன சொன்னீங்க? சண்முகம்.
சண்முகம்.
ஏழை சண்முகம், உங்கள் போராட்டம் ஏதாவது வந்திருக்கா? நான் வேறு எந்த தொலைக்காட்சி யூடியூப் சேனல்லாம் கேட்கல. இந்த அரசை எதிர்த்து, அரசு கொள்கைக்கு, அரசோட இந்த போதை கொள்கைக்கு, இல்லை வேறு எதுக்காவது எதிர்த்து, இல்லை ஒன்றிய அரசை எதிர்த்து பண்ண பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் உங்கள் கூட்டணி கட்சி, ஆளுங்கட்சி கலைஞர் தொலைக்காட்சி சன் டிவியில் வந்திருக்கா? வரல இல்லை, நீங்கள் ஆ வரல.
இல்ல.
அப்புறம் நீ எப்படி வந்து இன்னொருத்தரை பார்த்து நீ வந்து கிணத்து தவளை அதுன்ற? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இன்னொன்று கேட்குறேன் பாருங்கள். இதாவது வந்து இது விஷம் குடிக்கிற தவளை, இது பா அதாவது தவளை வந்து பாம்பு கிட்ட மாட்டிக்கின்ற மாதிரி. இப்போ எங்கள் வட சென்னையில் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி seeman அண்ணன் அறிக்கை விட்டார். இந்த பொதுநல மக்கள் இயக்கங்கள், இப்போ குடியிருப்பு இயக்கங்கள் எல்லாம் கம்யூனிஸ்ட் ஆதரவு இயக்கங்கள் தான், இவங்க ஒருங்கிணைச்சது தான், கிரெடிட் கோஸ்ட் அவங்க தான். வட சென்னை அந்த கொடுங்கையூர் குப்பை தொட்டியில் எரி உலை நெகிழி பிளாஸ்டிக்கை எரித்து மின்சாரம் தயாரிக்க போகிறோங்கன்னு ஒரு திட்டம் வரப்போகுது. அது அதை எதிர்த்து ஒரு பெரிய மனித சங்கிலி போராட்டம். அதுக்கு seeman அண்ணன் ஆதரவு தெரிவித்தார். நாங்களும் போய் வட சென்னையில் எங்கள் பகுதியில் வேசரப்பாடியில் பங்கேற்றோம். சரி, எரி உலை இப்போ கா திமுக அரசாங்கம் கொண்டு வரப்போகுது. இப்போ இன்னும் ஆறு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது. எரி உலை வருதா, அணு உலை வருதா, அணுகுண்டு வருதான்லாம் இல்லாமல் அதை மறந்துட்டு இந்த கேன தவளை, கிணத்து தவளை இல்லை, இந்த கேன தவளை போய் எத்தனை சீட்டுக்கு நிற்கும்? அப்போ மக்களுக்காக எரி உலை வரக்கூடாதுன்னு போராடின நீனு சூடு சொரண மானம் இருந்துச்சு, உண்மையான காம்ரேடு கம்யூனிஸ்டாக இருந்த அப்படின்னா போய் திமுக கிட்ட கூட்டணிக்கு பிச்சை எடுக்கக்கூடாது, சீட்டுக்கு நக்கக்கூடாது. நீ போயிட்டு இந்த எரி உலையை எடு, மக்களுக்கு வந்து அந்த வட சென்னை வாழ் மக்களுக்கு வந்து எத்தனை நோய்கள் வருது, ஏற்கனவே வந்து சீர்மிகுந்த வட சென்னையை சீரழிச்சிட்டிங்க இந்த திராவிட கட்சிகள், தைரியம் இருந்தால் சொல்லிட்டு அப்புறம் நீ வந்து இந்த கேனத்தவளை அடுத்த த ஆளை பார்த்து கிணத்து தவளைன்னு சொல்லட்டும்.
இன்னொரு கேள்வி சார், வேளாண்மை அதை சார்ந்த தொழில்களை வந்து நாங்க வந்து அரசு தொழிலாக்குவேன் அப்படின்னு seeman அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு.
ம்
அது சாத்தியமா சார்?
வரி கட்டுறீங்களே, சாத்தியம் இல்லையா உங்களுக்கு? இப்போ கரண்ட்டு பில்லு ரெண்டாயிரரூபா கட்டிட்டு இருந்தோமா பதினேழாயிரரூபா கட்டுறோமே, அதெல்லாம் சாத்தியம் இல்லையா? அப்போ எவ்வளவு சுரண்டுனாலும் உறிஞ்சாலும் நம்ம சக் பண்ணாலும் என்ன பண்ணாலும் உறிஞ்சாலும் அப்படியே நம்ம ஏற்றுக்கிறோம்னு இருந்தால் ஒரு நல்லது நடக்கும். ஒரு தொழில் இப்போ கல் கல் இறக்கிறது ஒரு தொழில் அனுமதிச்சோம் அப்படின்னா அதன் மூலமாக எத்தனை தொழில்கள், இணை தொழில்கள், பை ப்ராடக்ட்ஸ் எவ்வளோ உருவாகும் அப்படின்றப்ப விவசாயிகள், அரசு ஊழியர்களானால் என்ன, அவங்களோட சேர்ந்து பல தொழிலாளர்கள் உருவாகும், படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. இப்படி யோசிங்களே. வெறும் கஞ்சா, போதை, அபீனு, கொக்கைனு, அப்புறம் வேற என்ன, இந்த கூல்லிப்பு, சிகரெட்டு, பீடி, இதுலேயே வந்து இளைஞர்கள் காலம் கழிச்சிட்டே இருக்கணுமா? வேலை வாய்ப்பு பாருங்க, seeman அண்ணன் சொன்ன மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு வாய்ப்பு உள்ள இடத்துக்கு மூன்றரை லட்சம் ரூபாய், பதிமூணு லட்சம் பேர் எழு தேர்வு எழுதுறானு.
ஆமா, எழுதியிருக்காங்க.
அப்போ அவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்கிறான். அப்போ நீ எப்படி இது செழுமையான நாடு, செம்மையான நாடு, நாங்கள் வந்து நல்லாட்சி கொடுக்குறோம், எந்த முகர கட்டியை வச்சுக்கிட்டு சொல்கிற நீ? அதனால் இதெல்லாம் வந்து நல்லது நல்லது. இது வந்து ஆர்எஸ்எஸ்காரன் இல்லை பிற்போக்குவாதிகள், இந்த வலதுசாரிகள்னு சொல்கிறவங்களுக்கு தான் ஐயோ என்னது நீ ஒரு நாளைக்கு இரநூறுவா சம்பாதிக்கிறியா உன் உடம்பை விற்று பாலியல் தொழிலாளியை பார்த்து, ஆஹா அதுக்கு ஒரு டேக்ஸை போடு, ஜிஎஸ்டி கட்டு. ஏன் ஒரு பெண்மணி இல்லை ஒரு ம மங்கை வந்து தன் உடலை விற்று பாலியல் தொழிலில் இறங்குறாங்க, வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்களே, நம்ம நாடு அசிங்கப்படுதே, பாரத மாதா அவமானப்படுதுன்னு யோசிக்க மாட்டான். அதுக்கு டேக்ஸ் போட யோசிப்பான்.
புரியுதா உங்களுக்கு? நடக்கும், நடந்திருக்கு, அப்படி தான் பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ நீ அந்த மாதிரி யோசிக்கிற பார்வை தான் இது. ஒரு விவசாயி ஒரு கோமணம் கட்டினவன் அரசு ஊழியர் ஆயிடுவானா? அப்போ நம்மளும் இவ்வளோ படிச்சிருக்கிறோம். இந்த திமிரு போக்கு வந்து இருக்கக்கூடாது. எல்லாரையும் சமமாக பாரு. சமமாக பார்க்குறப்ப எல்லாரும் நல்லா இருக்கலாம், இயற்கையோட பே பேணி பேணி நம்ம நல்லா இருக்கலாம். இந்த ஆர்எஸ்எஸ் பார்வை இந்த மனித குலத்துக்கு எதிரான பார்வை அது.
இன்னொரு விஷயம் சார், இப்ப இன்னைக்கு வந்து seeman அவர்கள் முப்பெரும் விழா நடத்த போறதா நம்ம வந்து இப்ப கேள்விப்பட்டிருக்கோம் பொன்னேரியில.
ம் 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 ம்
அதாவது எம் சி ராஜா, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன் இவர்களுடைய புகழை போற்றும் வகையில முப்பெரும் விழா.
இரட்டைமலை சீனிவாசன் ஐயா.
இந்த காலகட்டத்துல திடீர்னு இந்த முடிவு எடுத்ததுக்கான காரணம் என்ன? எதற்காக இந்த முப்பெரும் விழா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஏன் எல்லா காலகட்டத்திலையும் பண்ணிட்டு தானே இருக்கிறோம். முப்பெரும் விழான்னா இப்போ ஆதி தமிழர் குடிகள், அதில் ஒரு பெரிய குழப்பம் என்னன்னா, எல்லாம் ஒரு பக்கம் வந்து சாதி பேரை சொல்லிக்கிட்டு சிறு சிறிதாக பறையர், அதுக்குள்ளே பல பிரிவுகள் இருந்து இயங்குவாங்க. இன்னொரு பக்கம் தலித்துன்ற ஒரு மொத்த போர்வையில் அதில் பல குழப்பவாதிகள், பிற இனத்தார்கள்லாம் கலந்து இந்த தமிழின ஒற்றுமைக்காக இடையூறாக இருப்பாங்க.
ஆமா,
என்னோட அந்த அரசியல் புரிதலில் தனி மனிதனாக ஒரு பன்னெண்டாவது வகுப்பு முடிச்சதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, தமிழர் அரசியல் அப்படின்னு பார்த்தோம்னா பறையர் பறையர் அல்லாதோர் தான் அங்கே ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஒரு குடியை வந்து ஓரங்கட்டி ஒதுக்கப்பட்டு இந்த தெலுங்கர் அரசு வந்ததுக்கப்புறம் ராஜராஜ சோழனுக்கு பிறகு அவங்கள கோயிலேருந்து புறக்கணிக்கப்பட்டு ஊர்கள்லேருந்து ஒதுக்கப்பட்டு இருக்கிறாங்க. அந்த குடியை இந்த மற்ற குடிகளோடு தமிழ் குடிகளோடு சேர விடாமல் பார்த்துக்கிறதுல இந்த திராவிடர்கள், இந்த தெலுங்கர்கள், சோக்கால திராவிட தெலுங்கர்கள் இல்லை பிற இனத்தார்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. இவனை பார்த்து உன்னை ஆதிக்க சாதின்னு சொல்கிறான், அவன்லாம் ஆதிக்க சாதி வெறியன். இவனை பார்த்து இவன் பாரு, இவன்லாம் மீசியை இவனை மீசியை முறுக்கி விட்டு இவனுக்கு ஒரு ரெண்டு சீட்டு, நீ வன்னியரா இத்தனை சீட்டு, நீ தேவரா அத்தனை சீட்டுன்னு இப்படி இப்படின்னு கொடுத்து விட்டுட்டு இதை பாரு அவன்லாம் அந்த ஜாதிக்காரெல்லாம் வந்து சேரில் உட்காடுறான் பாருன்னு இவனை தூண்டி விடுறது, இவனை போய் இப்படி தூண்டி விடுறது. இந்த பறையர் பறையர் அல்லாத ஒரு பாகுபாடு தான் தமிழ் தேசிய அரசியலுக்கு பெரிய நெருக்கடியாக இருக்குது. இவனை வேறு மாதிரி உசுப்பேற்றி விட்டு அவனை வந்து நம்ம எல்லாம் ஈவ ராமசாமி தான் நம்மளுக்கு எல்லாம் அப்படின்றது, இவனை வந்து சாதி வரியை தூண்டி விட்டு கூட்டணியில் சீட்டு கொடுக்குறது, உனக்கு நெஞ்சு இவனுக்கு இடம் நெஞ்சில் இடம் கொடுக்குறது, இவனுக்கு சீட்டு கொடுக்குறது, இப்படியே பிரிச்சிருக்கிறாங்க. இதை வந்து உடைக்கிறது ஒரு முதன்மையான கடமை. ஒரு தமிழ் தமிழர் ஒற்றுமைக்கு, ஒரு மனித நேயத்துக்கு இந்த ஒற்றுமையை சேர்க்க வைக்கிறதுக்கு இந்த திராவிடத்தை உடைக்கிறது முக்கியமான கடமை.
இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க வந்து இந்த பறையருக்கான அந்த உரிமையை மீட்கக்கூடிய வகையில தான் இந்த வேண்டும் அப்படின்ற மாதிரி பதிவு பண்றீங்க.
இந்த கடமையை வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். ம் ம்
ஆனா ஏற்கனவே திருமா அவர்கள் நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி, அதாவது இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் திமுகவுக்கு பறையர் ஓட்டுகள் எங்களின் மூலமாக தான் கிடைக்குது அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு.
சொல்லிட்டாரு.
இதை எப்படி பாக்குறீங்க?
திரும்ப திரும்ப நாங்கள் திமுக தான் சொம்படிப்போம், முட்டு கொடுப்போம்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்குது?
இல்ல உண்மையாவே இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் இவரின் மூலமாக தான் செல்லுதுன்னு நினைக்கிறீங்களா? அப்ப பெரும்பான்மை திருமாதான் வந்து பறையர்களின் வாக்க வச்சிருக்காரா?
இல்லை இருக்கும், அது கண்டுபிடிக்க முடியல, கூட்டணின்றதுனால குழப்பம் இல்லை. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, பறையர் பறையர் அல்லாதோ தமிழ் குடிகளின் ஒற்றுமை, இதில் தான் அந்த பாகுபாடு தமிழரோட ஒற்றுமை அடங்கி இருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப இதை செஞ்சது நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியவாதிகள். இரண்டாயிரத்தி ஒம்பது ஈழப்போரில் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் இறந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு வெற்றிடத்தை நம்ம வந்து தமிழை மேலே வரணும்னு சொல்லி கிளம்புனதில் நம்ம எல்லா ஜாதி க திருமணங்களிலும் பறை இசை வாசிக்கப்பட்டது.
ப பறை நாம் தமிழர் மேடைகளில், தமிழ் தேசிய மேடைகளில் நாட்டுப்புற கலைகள், பறை கலைகள் கலைகள்லாம் வந்து அங்கே அரங்கேற்றப்பட்டதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு தான். அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வைகோ கூட்டம், திருமாவளவன் கூட்டம், இல்லை திருமாவளவன் கூட்டத்தில் எங்கேயாவது போட்டிருக்கலாம் தெரில, ராமதாசு கூட்டம், இல்லை வேறு யார், கருணாநிதி கனிமொழி டூ ஜிலேருந்து வெளியே வந்தப்போ செண்டமேளம் வாசிச்சிருப்பாங்க. எங்கேயாவது பறை வாசித்து பார்த்துருக்கிறீங்க?
இல்ல.
இல்லை. ஜெகத் கஸ்பார் போட்ட சென்னை சங்கமத்தில் எங்கேயாவது ஒரு மூலையில் வாசிக்க விட்டுருப்பாங்க. அதனால் இன்னி கூட திமுகவோட மாநாடுகளில், கட்சிகளில், கூட்டங்கள்லாம் பறை பறை இசை முழங்கவே முழங்காது.
ஆனா திருமாவளவன் அவர்கள் அந்த தமிழ் தேசிய அந்த மேடைகள்ல என்ன ஒலிக்குதோ அதே ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்காரு. வேல்முருகன் அவர்களும் ஃபாலோ பண்றாரு இல்லைங்களா?
என்னது
இந்த மாதிரி பறை இசை முழங்குவது.
நீங்கள் வந்து என்னதான் பிஹெச்டி பண்ணியிருந்தாலும் நீங்கள் போய் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது திமுக திராவிட முட்டு. அவன் பண்ணுறானா? அவன் தானே ஆளுங்கட்சி. மாட்டுக்கறி இல்லை, மாட்டுக்கறி கிடையாது அப்படி இப்படின்னு ஸ்டாலின் ஐயா பிறந்த நாளைக்கு தொடர்ச்சியாக நிகழ்ச்சி நடத்திட்டே இருந்தானுங்க. பெரம்பூர் தொன்போஸ்கோ பள்ளிக்கூடத்தில் ஒரு நிகழ்ச்சியில் நான் போயிருந்தேன். மீன் இருக்குது, கோழி இருக்குது, மாட்டுக்கறியே இல்லையே. என்ன பிராமின் மாநாடா? இல்லை நடுவன ஒன்றிய அரசு பாஜக நடத்தின மாநாடா? க கூட்டமாக, பொதுக்கூட்டமாக? ஸ்டாலினுக்கு அவங்க முன்னெடுத்த கூட்டமாக? நீ எடுத்த கூட்டம் தானையா? வட சென்னை தானையா? மாட்டுக்கறி திங்க ஆள் இல்லையா? அப்போ இவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்ல, செமி சங்கீஸ்,
செமி சங்கீஸ்.
ம் செமி சங்கீஸ் இவங்கெல்லாம். அப்படி இருந்துக்கிட்டு வெளியே உட்காந்துட்டு இந்த வன்னி அரசு போன்ற ஆட்களை கத்த பண்ணி பண்ணி வாழை வெட்டுனா கதற மாதிரி அவங்க ஒரு ஒரு தடவை அந்த ஆள் seeman வந்து ஆர்எஸ்எஸ், seeman ஆர்எஸ்எஸ் கொஞ்சம் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொல்கிற இந்த இந்த குற்றச்சாட்டு ஊடகம் எல்லாமே வன்னி அரசு தான் மெயின் வாய்ஸ். என்ன சொல்கிறது, ஆடு மாடு மேய்ச்சா ஜாதி, இது பணம் ஏறுனா ஜாதி. இங்கே கிராமத்துக்கு இன்றைக்கும் வாங்க, எல்லா ஜாதிக்காரனும் பணம் ஏறுவான். ஒரு சமூகம் அதை தொழிலாக வச்சுருப்பாங்க, தொடர்ச்சியாக ஏறுவாங்க, பண்ணுவாங்க. நொங்கு வேணும் திங்கணும் அப்படின்னா எல்லா ஜாதிக்காரனும் மரம் ஏறுவான்.
கண்டிப்பா. சின்ன பிள்ளைங்களே பணம்.
ஏன் ஏறும்? பணம் ஏறும். அது அடுத்தது இந்த கல் இறக்கிறது எதாக இருந்தாலும் எல்லா சாதிக்காரனும் பெரும்பான்மையாக ஒரு சமூகம் பண்ணும். அது வந்து அவங்க க அது தொழிலாக பண்ணுவாங்க முழுசாக. தற்காலிகத்துக்கு தான் தேவைக்கு எல்லா சமூகமும் ஏறும். அப்போ இதை ஒரு குறிப்பிட்ட சாதின்னு குறிப்பிட்டு இந்த இயற்கைக்கு ஆதரவாக போகிறது, ஒரு விவசாயிகளுக்கு ஆதரவாக போகிறத வந்து கொச்சைப்படுத்தி வன்னியரசு எங்கேருந்து வந்தார்? நீ யார்? உன் பூர்வீகம் என்ன? உங்கள் அப்பா என்ன பண்ணார்? உங்கள் அப்பனுக்கு அப்பா என்னடா பண்ணார்? அப்போ உங்கள் அப்பன் ஜாதி ரீதியாக அது மாதிரி என்ன ம மரம் ஏறுறதெல்லாம் ஜாதியா? ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் ஜாதியா? seeman சொன்ன மாதிரி இன்றைக்கி ஆட்டு கறி, கோ கோழிக்கறி, நம்மளுக்கு இன்றைக்கி வந்து அந்த கால்நடை மேய்ப்புலன்னா நம்ம என்ன சொல்கிறாங்க, இன்னும் இன்னொன்று சொல்கிறாங்க இந்த மாதிரி ஆளுங்க. இந்த மாதிரி செமி சங்கீஸ் இப்படின்றப்ப இந்த மாதிரி உண்மையான சங்கீஸ், முழு சங்கீஸ் என்ன சொல்லுதுன்னா, இவர் மாடு வளர்க்கவும் சொல்லுவார், மாடை வெட்டி திங்கவும் சொல்லுவார்.
ஆமா.
அப்போ ஆடு மட்டும் ஏன் திங்கணும், கோழி ஏன் திங்கணும்? அப்போ எல்லாத்தையுமே வெட்டி ஒரே நாளில் சாய்க்க போகிறோம். நம்மளுக்கு மனிதனுக்கு தேவையாக படைக்கப்பட்டதுனால மனிதனுக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். அது மாட்டுக்கறி திங்கிறோம், மாட்டுக்கறி திங்கட்டும், ஆட்டுக்கறி திங்கிறோம், ஆட்டுக்கறி திங்கட்டும், கோழிக்கறி திங்கிறோம், கோழிக்கறி திங்கட்டும். தின்னாலும் சரி, எதாக இருந்தாலும் வளர்த்து வளர்த்தா தானே வரும்.
நிச்சயமா.
அப்போ அதுக்கு ஆதரவு காட்டுறது போல ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தது, இந்த பீட்டா போட்டான்னு வந்தது சங்கீஸ். இந்த வடநாட்டுக்காரங்க இன்டர்நேஷ்னல் சங்கீஸ்லாம் வந்து அப்படி பண்ணாங்க. இந்த செமி சங்கீஸ் வந்து இது ஜாதி தொழில், இது ஜாதி தொழில்னு சொல்லி அப்படியே வந்து இயற்கையை கடந்து இன்றைக்கி நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஒரு விதை இல்லாத கோழியாக மாற்றிட்டாங்க.
கண்டிப்பா சார். இப்ப என்னதான் வந்து தமிழ் தேசியத்தின் வழியாக நீங்க வந்து இந்த மாதிரி உ- உரிமையை மீட்கணும், பறையர்களுக்கான ஒரு வாழ்வுரிமையை மீட்கணும்னு போராடினாலும் இன்னைக்கு நீங்க பறையர்களிடம் போயிட்டு யோ உங்களுக்காக பாடுபட்டவர் யாருன்னு கேட்டா ரெட்டைமலை சீனிவாசனையோ எம் சி ராஜாவையோ அயோத்திதாச பண்டிதரையோ சொல்ல மாட்டாங்க.
ம் ம் <laughs>
யார சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா அம்பேத்கர். அவங்களுக்கு தெரிஞ்ச போர்வை அம்பேத்கர், தலித் என்ற ஒரு போர்வையில தானே பறையர்கள்.
இல்லை, இது வந்து எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி எல்லா சேரிகள்லையும் இயேசுநாதரும் இருக்கிறார், அம்பேத்கரும் இருக்கிறார். இயேசுநாதர் வந்து கிறிஸ்துவ மிஷினரிகள் இல்லாமல் இப்போ நவீன கால கிறிஸ்துவ மிஷினரிகள் அந்த காலத்தில் ஆற்றிய பண்ண இறைப்பணிகள், மக்கள் தொண்டுகள் அதிகம், இலக்கிய தொண்டுகள் அதிகம், தமிழ் தமிழர்களுக்கு அந்தந்த இன மக்களுக்கு அவங்க சேவை செய்கிறது அதிகம். நவீன கால அந்த மதம் பரப்பிகள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்தந்த சேரிகள் எல்லா மக்களுக்கு இயேசு, ஆனால் குற்றக்குறைவுக்கு அங்கே இருக்கிற இப்போ மக்கள் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைலாம் மாறல. எல்லாருக்கும் இயேசுநாதரை தெரியும். எல்லா வீட்லேயும் இயேசு படம் இருக்கும், அம்பேத்கர் படமும் இருக்கும். அந்த மாதிரி அம்பேத்கர் ஐயா படத்தை தலித் அந்த லாபியில் கொண்டு போய் சேர்த்தது தான். இயேசுவும் இருப்பாங்க, அம்பேத்கரும் இருக்கிறாரு ஒரு சேரியில். அங்கே எப்படா பிஜேபி கொடி ஏறும்? அங்கே எப்படி பிஜேபியில் ஒரு வட்ட செயலாளர், கிளை செயலாளர் வருவான்?
கண்டிப்பா.
அப்போ உண்மையான அவங்களோட நோக்கத்தை கடத்தலை. இயேசுவோட நோக்கத்தையும் அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கரோட நோக்கத்தையும் கடத்தி அதை ஒரு இயக்கமாக கழகமாக கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா சிறப்பு. இன்னைக்கு புரட்சியே வெடிச்சிருக்கும், சரியா? ஆனால் அவர்கள் படத்தை மட்டும் கடத்தி இப்போ என்ஜிஓ தலித் முன்னேற்றம் கல்வி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் படத்தை போட்டுக்கிட்டு அப்படி இயேசுநாதர் கிறிஸ்தவர்கள் எல்லாமே நம்ம வந்து ஜாதிய கொடுமையில் பாதிக்கப்படுறோம், நம்மளாம் கிறிஸ்தவராக மாறணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு லாபி. நீங்கள் நல்லா பாருங்க, இன்னி கூட வாங்க, நம்ம எந்த ஒரு குப்பத்துக்கு வேணா போவோம், சேரிக்கு வேணா போவோம், போவோம், எல்லா இடத்துலையும் இயேசுவும் இருப்பாங்க, அம்பேத்கர் இருப்பார். <laughs> ஆனால் அவங்க சொ கொண்டு போன கொள்கை இல்லை. அப்படி கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா உண்மையிலே நம்மளாம் யார், நம்ம வரலாறு என்ன, நம்மளை படிக்க வச்சது யார், நம்மளை தேர்த்தினது யார், நம்மளை முன்னேற்றினது யார், நம்மளை சொல்லி இப்படி சொல்லி கேவலப்படுத்தினது யாருன்னாங்கன்னா அப்புறம் அந்த மாதிரி ஆட்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிய வந்தது தான் ரெட்டமலை சீனிவாசன் ஐயா, அயோத்திதாச பண்டிதர், எம் சி ராஜா, இது போன்ற போராளிகள்லாம் கண்ணுக்கு தெரிவாங்க. இதெல்லாம் திராவிடம் இவர்களை இருட்டடித்தது. இந்த பெரியார், இந்த சொரியார், இந்த தெலுங்கு திராவிடம் பேசுகிறவர்கள் வந்து இதெல்லாம் இருட்டடிப்பு உண்மைதானே.
நிச்சயம்.
இவங்கெல்லாம் வந்து சொல்ல போனால் ஈவ ராமசாமி காட்டிலும் மூத்தவர்கள், மூணு பேரில் ரெண்டு பேராது.
ஆமா,
அப்போ இந்த மூத்தவர்களை வந்து இந்த மக்களுக்கு தெ பறையர்களுக்கே தெரிலன்னா, அந்த அவங்க அவர்கள் உழைத்த சமூகத்துக்கே தெரிலன்னா மற்ற சமூகங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்?
தெரியப்படுத்தவே விரும்பல இல்லையா? கண்டிப்பா. ஒண்ணும் இல்ல சார். இப்போ பறையர்களின் தலைவர்களாக இருக்கக்கூடிய திருமாவளவனாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் வந்து அஞ்சலி செலுத்துறாங்களா ரெட்டைமலை சீனிவாசனுக்கோ இல்ல வந்து அயோத்திதாச பண்டிதருக்கோ?
ம் அதுதான் கேள்விக்கு. இல்லை இல்லை என்னைக்கோ ஒரு நாள் செய்வாங்க. இதை கேட்டிங்கன்னா உடனே படம் எடுப்பானுங்க. என்னைக்காவது ஒரு நாள் செய்வாங்க, என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சுட்டு அதை கணக்காட்டுவாங்க. அதனால் இது வந்து என்னென்னா அனைத்து சமூகங்களுக்கும் கொண்டு செல்வது. இப்போ seeman அண்ணன் வந்து இந்த ஏழு பேர் விடுதலையை ஒரு ஒரு கல்யாணம், ஒரு ஒரு சாவு, ஒரு ஒரு இடத்துக்கு போகிறப்ப அங்கெல்லாம் பெண்கள் அதிகமாக கூடி இருக்கிறப்ப பேசுவார், ஏழு பேர் விடுதலையை பேசுவார்.
ஏன்னா காதில் போய் உழட்டும், தமிழன் காதில் எங்கிட்டாவது ஒரு இடத்துல உளுந்து எங்கிட்டாவது ஒரு இடத்துல புரட்சி விதைச்சி ஒரு வரணும் அப்படின்றது ஆசை. அதுபோல் இந்த ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவை நாங்கள்லாம் வந்து தொட இப்போ வீரத்தமிழர் முன்னணிலாம் இந்த வன்னி பன்னிலாம் ரொம்ப கொ கொச்சையாக பேசுவானுங்க. வீரத்தமிழர் முன்னணிலாம் தொடக்கத்தில் பழனியில் பழனி மலையில் கூட்டம் போட்டோம், கீழே அடிவாரத்தில் வீரத்தமிழர் முன்னணியில் கூட்டம் போடுறப்ப அங்கே போய் புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி தான் பேசுகிறோம், அயோத்திதாச பண்டிதரை பற்றி தான் பேசுகிறோம். தீட்டாகலையே, அதுதான்டா புரட்சி விளக்குனீங்களா? உட்காந்துக்கிட்டு இங்கே உட்காந்துட்டு இது அப்படி இது அப்படி சொல்லிட்டு திமுகவில் போய் சொம்படிச்சிக்கிட்டு நெஞ்சில் இடம் ஒன்று சீட்டு இல்லைன்னு சொன்ன கருணாநிதிக்கு போய் தொண்டு செஞ்சுக்கிட்டு இவங்க வந்து பறையர்களுக்கு இல்லை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு என்ன முன்னேற்றம் கொடுத்துட்டாங்க? ம் ரொம்ப இவங்க வந்து திருமாவளவன் அண்ணன் இல்லை அவர் கூட இருக்க அந்த ஒட்டுணிகள் இதுங்கெல்லாம் வந்து உண்மையாலே நல்ல சேவை செஞ்சாங்கன்னா நம்ம பாராட்டலாம். அவங்க ஒரு பெருத்த சக்தியாக வளர்ந்துட்டாங்க. இப்போ கூட்டணி அவங்களுக்கு நல்ல வசதியாக, பவர் ஆல்வேஸ் கரப்ஷன் ஒரு ஆங்கிலத்தில் வார்த்தை சொல்லுவோம், அதிகாரம் எப்பயுமே வந்து அத்துமீறும் அப்படின்னு. இவங்களுக்கு அதிகாரம் கிடச்சிருச்சு, அந்த பவர் போகக்கூடாதுன்னு கூட்டணியிலே இருந்து எப்படியாவது சமாளித்து போயிடுவோன்னு பார்க்குறாங்க.
இன்னொரு விஷயம் சார், இப்ப seeman அவர்களின் மீது வைக்கக்கூடிய ஒரு பிரதான குற்றச்சாட்டுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஆளக்கூடியவர்கள் திராவிட கட்சிகள் வந்து சாதிய ரீதியாக இல்ல மதத்தின் ரீதியாக பிரிக்கிறாங்கன்றதை நீங்க எல்லாம் பதிவு பண்ணிட்டு வரீங்க.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது இப்ப சமீப காலமாக seeman அவர்கள் இஸ்லாமியர்களின் அந்த சிறை கைதிகள் விஷயமாக இஸ்லாமியர் குடும்பத்தை சந்திக்கிறார். ஆஹ் போன வாரம் கூட கிறிஸ்துவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்.
ம்
இப்படி வந்து மத சார்பாக ஒவ்வொரு கூட்டத்திலும் போய் கலந்து கொள்கிறாரு. அப்ப இவர் மட்டும் வந்து மதத்தை தூக்கி பிடிக்கலையா, ஓட்டுக்களை வந்து பெறுவதற்காக வேலை செய்யலையா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்குது.
நல்ல கேள்வி,
இதுக்கு என்ன பதிலடி கொடுக்க போறீங்க?
நல்ல கேள்வி, நல்ல நல்ல கேள்வி. இப்போ இன்பம் இருக்குது, துன்பம் இருக்குது. இன்பத்தில் போய் நிற்கலை, துன்பத்தில் போய் நிற்கிறது வந்து துயரில் போய் நிற்கிறது தான் வந்து ஒரு மனிதநேயம், ஒரு தலைவனுக்கான அழகு. போய் குள்ளா மாட்டிக்கிட்டு வேஷம் போட்டுட்டு ஓசி கஞ்சி குடிக்கலை, போய் கேக்கை வெட்டி ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் மாறி மாறி இங்கே இருக்க ஆயர்கள் அருட்பணியாளர்கள்லாம் கேக் ஊட்டிட்டு இருந்தாங்க அவங்க ஊரோட இருக்கிற வரைக்கும். அந்த மாதிரி போயிட்டு கேக்கை வாங்கி திங்கலை, சரியா? முஸ் இஸ்லாமிய கைதிகள்னால் இஸ்லாமிய குற்ற குற்ற கைதிகள் குற்றவாளிகள்ன்றோம், அவங்களையும் விடுதலை செய்யணும். இஸ்லாமிய குற்றவாளிகள், இஸ்லாமிய கைதிகள் அவங்களையும் விடுதலை செய்யணும். இதுக்கு ஏன் சீமானும் இல்லை யார் வேணால் கோரிக்கை வைக்கணும்?
இல்ல அவங்க அந்த குற்றமே நிரூபிக்கப்படல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
அப்போது இஸ்லாமியர் என்றாலே குல்லா போட்டவன் என்றாலே தீவிரவாதி எல்லாம் அந்த கிழட்டு கருணாநிதி திருட்டு பய திராவிடன் ஆட்கள் கொண்டு வந்த செயல்கள் இவர்கள் ஆட்சியில் தான் அவங்களெல்லாம் உள்ளே போட்டது. அது ஒன்றிய அரச காரணம் சொல்லுவானுங்க, அது காங்கிரஸாக இருக்கட்டும் எந்த வழக்கணையாக இருக்கட்டும். அப்போ அப்பாவி இஸ்லாமியர்கள் ஒரு குற்றம் நடந்தால் குல்லா போட்டவனே தூக்கி உள்ளே போடு. கோயம்புத்தூரில் குண்டு வெடிச்சிச்சா, பாபர் மசூதி அடிச்சிட்டாங்களா, இல்லை ஏதாவது ராமர் கோயில் ஏதாவது பிரச்சனையா, இவங்களை தூக்கி உள்ளே போடுன்னு போட்டதுதான்.
ஆமா, இப்பயும் நீங்க திமுக கேட்டா அது என்ஐஏ தான் வந்து அதுக்கு பொறுப்பு, நாங்க பண்ணல அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ம் ம் அந்த என்ஐஏக்கு கையெழுத்து போட்ட விளக்கெண்ணெய் யாரு? அப்போது இது போன்று கூட்டு சதிகள் செய்து அவர்கள் ஓட்டையே பலிகடாவாக்கி அறுவடையாக்கி இஸ்லாமியர்கள் நாங்கள் தான் பாதுகாப்பு வாங்குறப்ப அவங்களோட அந்த துயரத்தில் போய் நிற்கிறத வந்து கொச்சப்படுத்தக்கூடாது ஓட்டு.
சரி, அவங்களோட அழுகையில் போய் கூட தோளோட தோள் நின்று அந்த அழுகுரலை கேட்கறத வந்து அதை வந்து கொச்சப்படுத்தக்கூடாது. சரியா? கிறிஸ்துவர்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ்ஸு, ஈஸ்டரு, இல்லை வேறு ஏதாவது நிகழ்ச்சிக்கு போய்கிட்டு அல்லேலுயா, நானும் அதே சேகர் பாபு அல்லேலுயா அல்லேலுயான்னு கத்துனார். பெரம்பூர் டான் போஸ்கோவில் வருஷம் வருஷம் வந்து இடத்த பிடிச்சி ஸ்டாலின் ஐயா கிறிஸ்மஸ் கொண்டாடுறப்ப அல்லேலுயான்னு கத்துனார். உதயநிதி வந்து நானும் கிறிஸ்டின் தான், என் பொண்டாட்டியும் கிறிஸ்டின்னு, நானும் கிறிஸ்டின் தான்.
ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு இது.
என்ன சொன்னார்? கிறிஸ்டின்னா ம்
நானும் வந்து கிறிஸ்துவனாக தான் வந்து இருக்கிறேன் அப்படி, அதை மகிழ்ச்சியா கருதுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
அப்போ ஏ ஏசுநாதர் உயிரோடு இருந்திருந்தா ஏசுநாதர் திரும்ப வந்தாருன்னா ஸ்டாலின் மாதிரி சாராய கடையாக திறப்பார். நீ கிறிஸ்டின்றிய, கிறிஸ்தவர்ன்றிய, அப்போ கிறிஸ்து இன்னைக்கு வந்தாருன்னா சாராய கடையாக திறப்பார். அப்போ இது போன்ற கேவலமான அரசியல், இதுதான் ஓட்டு அரசியல். பேருக்காக அல்லேலுயான்னு கத்திட்டு இந்த மாதிரி பண்ணுறது தான் ஓட்டு அரசியல். seeman அண்ணன் போய் நின்றது ஸ்டான் சாமின்னா இன்னைக்கு யாருக்கு தெரியும்?
கண்டிப்பா
ஸ்டான் சாமி பேர் ஜூலை ஐந்தாம் தேதி ஸ்தனிஸ்லாஸ் லூர்து சாமி என்ற ஒரு அருட்பணியாளர், அவர் வந்து
இல்ல, நிச்சயமா நாங்களும் ஒரு பத்திரிகை இந்த ஊடகத்துலதான் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா அன்னைக்கு அந்த seeman அவர்கள் அந்த கூட்டத்திற்கு போன பிறகுதான் ஒரு ஸ்ட்ரா கொடுக்காமலே உயிரை விட்டிருக்கார் அப்படின்ற விஷயமே நாங்க அன்னைக்குதான் தேடி படிச்சோம் சார்.
ம் ம் ஆ அப்போது ஒரு வயது முதிர்ந்தவர், எண்பத்தி ரெண்டு வயது ஆள், ஒரு ஸ்ட்ரா ஒரு குற்றம், மோடியை கொலை செய்ய போகிறதாகவும் இல்லை இந்திய தேசத்துக்கு எதிராக இருக்க போகிறதாகவும் அவரை கைது பண்ணி ஒரு பார்க்கின்சன் நரம்பு நோயில் இருக்கிறவருக்கு ஒரு ஸ்ட்ரா வழங்குறதுக்கு எதுக்கு நீதிமன்றம் போகணும்? அந்த நீதிமன்றம் வந்து ஒரு அறுபது நாள் தள்ளி அவர் உயிர் போகணும். அப்போ அந்த என்ஐஏ சட்டம் எவ்வளோ கொடுமையாக இருந்திருக்கு. இதுக்கு கையெழுத்து போட்ட திமுக மேலே கோவம் வரணுமா, வரக்கூடாதா?
கண்டிப்பா
அப்போ இந்த ஸ்டான் சாமி அந்த திருச்சபை கொண்டாடுதா? பாதி பேருக்கு தெரியாது. போராளிகளை, உண்மையால ஈகிய இயேசுநாதரோட சீ சீடரை இந்த சமுதாயம் கண்டுக்காது. கருணாநிதிக்கு கூட்டம் நடத்தும், உதயநிதிக்கு கூட்டம் நடத்தும், இன்பநிதியை கிறிஸ்துமஸுக்கு கூப்பிட்டு கேக்கு வெட்ட வைக்கும். ஸ்டான் சாமி ஜூலை அஞ்சாம் தேதி அவரோட நினைவு நாளை தமிழ்நாட்டில் எத்தனை சர்ச்சில் இந்தியா முழுக்க கொண்டாடணும். அவர் உழ உழைத்தது வந்து ஜார்க்கண்ட் மலைவாழ் மக்களுக்கு அவர் இந்த கடைசி காலம் அங்கே வேலை பார்த்தார்.
கண்டிப்பா.
இந்தியா முழுக்க உள்ள மலைவாழ் மக்கள், இந்தியா முழுக்க உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களும் இல்லை எல்லா மக்களும் வந்து ஒரு நீதிமானுக்காக போராட வேண்டிய நாள் ஜூலை ஐந்தாம் தேதி. எங்கேயாவது ஒரு இடத்துல கருப்பு சட்டை போட்டு இல்லை கருப்பு பேச்சு போட்டு ஏதாவது ஒரு பிஷப்பு ஏதாவது ஒரு ஃபாதரு கொண்டாட நினைவு கூர்ந்ததை காட்டுங்க பார்ப்போம். ஏன்னு கேளுங்க, கொண்டாட மாட்டாங்கன்னு. கொண்டாடினாங்கன்னா என்ஐஏ ரேடி இவங்களுக்கு வந்துடும்.
ஏன்னா அவர் தீவிரவாதின்ற இதுல அடைச்சிருக்காங்க.
என்ஐஏ ரேடி இவங்களுக்கு வந்துருச்சுன்னா இவங்க எப்பயுமே வந்து ஓட்டு கேட்குறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கிறிஸ்தவர்கள் மத்தியில் சீமானுக்கெல்லாம் ஓட்டு போட்டுறாத, அவன் திருடன், அவனுக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வருது, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கின்னு. இந்த என்ஐஏ ரேடி இவங்களுக்கு வந்துருச்சுன்னா இவங்க சொல்கிற சீமானுக்கு என்னென்ன இருக்குது, திருடன் சொத்து இருக்குது, பொம்பளை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா, இவங்களுக்கு அது அதிகமாக இருக்குன்றது வெளியே தெரிய வந்துடும். இவங்க என்னென்ன திருடுறாங்க, அஞ்சு வருஷத்தில் ஒரு ஒரு கோயிலில் சர்ச்சில் எவ்வளோ திருடுறாங்க, கணக்கு வழக்கு காட்டாமல் இருக்கிறாங்க. அப்போ இவங்க சொல்கிற கூற்றுப்படி இவங்க சீமானுக்கு என்னென்ன இருக்குன்றாங்களோ, சீமானை காட்டிலும் இவங்களுக்கு இது அதிகமாக இருக்கே.
என்ன ரெய்டு வந்துருச்சுன்னா அசிங்கம் வரும். அதனால தைரியம் இல்லாமல் இருக்கிறனால அவரை தூக்க ஆள் இல்லை, அவரை மக்கள் மத்தியில் காட்டுறதுக்கு ஆள் இல்லை. அந்த உன்னதமான காரியத்தை, ஒரு புனிதமான காரியத்தை தான் seeman அண்ணன் தலைமை ஏற்று செஞ்சார். இவங்களை போல போய் எச்ச கேட்க தின்ற ஆட்கள் கிடையாது.
இப்ப அடுத்த வருடங்கள்லாம் வந்து இந்த விழாவை மாபெரும் ஒரு கூட்டமாக நடத்தணும், இந்த நூற்றாண்டு விழாவை அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்க.
இன்னைக்கு
இதை வ- வருடா வருடம் கடைபிடிக்கப்படுமா?
ஆனால் நூற்றாண்டு இல்லை, கருணாநிதி நூற்றாண்டு உங்கள் நூற்றாண்டுன்னு வருது, அஞ்சாம் ஆண்டு தான். நாலு வருஷம் நாங்கள் சின்னதாக பண்ணிகிட்டு இருந்தோம். மொத மொதல் வருஷம் லாக்டவுனு, அண்ணனை வச்சு மா பே மணியரசன் ஐயாவெல்லாம் வச்சு இது ஜூம் மீட் வச்சோம். ரெண்டாவது வருஷம் சிவகாசியில் ஒரு சின்னதாக ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் பங்கேற்றாங்க. ஒரு அருட்பணியாளருக்கு ஒரு பேரில் விருது கொடுத்தோம், அவரும் இறந்து போனார். போன வருஷம் திருச்சியில் சேவியர் குமார்னு திருச்சியில் நடத்தின நிகழ்ச்சி, சேவியர் குமார்னு நாம் தமிழர் கட்சிக்காரரை ஒரு சர்ச்சில் கன்னியாகுமரியில் உள்ளே வச்சு அந்த அருட்பணியாளர் ரூம்லேயே கொலை செஞ்சாங்க. என்னதான் கருத்து வேறுபாடு, அந்த கோயிலில் வந்து பிரச்சனை, கணக்கு வழக்கு கேட்டார், என்னதான் இருக்கட்டுமே, ஒருத்தனை அடிச்சே கொலை செஞ்சாங்க.
கண்டிப்பா.
அப்போ அவங்களோட மனைவியை கூப்பிட்டு விருது கொடுத்தோம், அவர் பேரில் விருது கொடுத்தோம். அப்போ இது போன்ற நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுபவர்கள் பேறு பெற்றோர்னு விவிலியத்தில் இருக்குது. அப்போ இந்த நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுபவர்களை நாங்கள் விடமாட்டோம். நீங்கள் வந்து இன்ப நிதிக்கு பாராட்டு விழா நடத்துங்க, இல்லை அவன் பிள்ளைக்கு கூட வந்து பாராட்டு விழா நடத்துங்க, அல்லேலுயான்னு கற்றுங்க, பிரைஸ் எல்லாருன்னு கற்றுங்க, இல்லை வேறு ஏதாவது சேர்ந்து கூட கற்றுங்க, அது எங்களுக்கு பொருட்டல்ல. நாங்கள் நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுபவரை நாங்கள் விடமாட்டோம்.
இல்ல, இப்ப நீங்க என்னதான் வந்து இந்த மாதிரி புரட்சிகளை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாலும் இந்த இஸ்லாமியர்களின் ஓட்டு, கிறிஸ்துவர்களின் ஓட்டு அப்படின்றது பெ- பெரும்பான்மையா திமுகவிடம் தானே இருக்கு.
ம்
அந்த மக்களிடம் எழுச்சியை கொண்டு வர்றதை தான் மிக சிரமமான.
இது நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க இந்த வறண்ட பூமியில் இல்லைன்னா விவசாயம் இருந்தாலும் எது இருந்தாலும் ஒரு செழிப்பு இல்லாமல் வெள்ளைக்காரன் ஆட்சியில் நம்ம இருக்கிறப்ப கிறிஸ்துவ மிஷினரிகள், வெள்ளைக்காரனை பொதுவாக சொல்லிடக்கூடாது, ஆங்கிலேயர்கள் இரண்டு வகைப்படுவார். ஒன்று கொலோனியல்ஸ், அதிகார வர்க்கம், அவங்க கூட நல்ல காரியம் பண்ணால் முல்லை பெரியார் அணை கட்டினது, அதில் சில பேர்லாம் பண்ணால் மோ மோசமான அதிகாரிகளும் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
நம்ம ஒரு இராணுவ கட்டமைப்போட நான் அடிமை நாடாக இந்தியா நாடு இருந்துச்சு. கிறிஸ்துவ மிஷினரிகள், மிஷினரிகளுக்கு சரியான வார்த்தை விடை ஊழியர்கள், தன் சொந்த நிலத்து நிலத்தை விட்டு விடை பெற்று பிற நிலத்துக்கு சென்று ஊழியம் செய்தவர்கள். இந்த வெளிநாடுகளிலும் வந்த கிறிஸ்துவ விடை ஊழியர்களால் தான் இந்தியா முழுக்க உள்ள சமூகங்கள் முன்னேறி இருக்குது. அதில் ஒருத்தர் தான் நம்ம ஸ்டான்சாமி, தமிழ்நாட்டிலேருந்து விடை பெற்று ஜார்க்கண்டில் போய் பணியாற்றினவர். அப்போ இந்த விடை ஊழியர்களால் தான் வெளிநாட்டு இத்தாலியிலேருந்து இங்கே வந்தவங்க. இப்போ எங்கள் வேசர்பாடி உருவானதுக்கு காரணம் இத்தாலியிலேருந்து வந்த மந்தோனின்னு ஒரு ஃபாதர், பர்மாலேருந்து இவங்க தாயகம் திரும்பி அகதியாக திரியிறாங்களே இந்த மண்ணில் சொந்த நாட்டுக்காரங்க அப்படின்னு அவர் அவர் ஜெயிலுக்கு போயிருக்கார் அந்த காலத்திலே. இந்த இடத்தெல்லாம் குடு ஓலை குடிசை போடுறதுக்கு குச்சி கொம்புலாம் கொடுத்து மக்களோட சேர்ந்து போராடி எம்ஜிஆர் பண்ணல, கருணாநிதி பண்ணல, ஈவ ராமசாமி பண்ணல. நாங்கள் இன்னொரு அருட்பணியாளருக்கு அன்றைக்கி விருது கொடுத்தோம் ஜவ்வாது மலையில். விசாரித்தா ஜவ்வாது மலைக்கு இன்றைக்கி நம்ம டூரிசம் போனோம் அப்படின்னா, சுற்று சுற்றுலா போனோம்னா அங்கே ஒரு பெரிய ஏரி இருக்குது, போட்டிங். அந்த ஏரியை வெட்டினதே ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி, அந்த மக்கள்.
இன்றைக்கி அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குன்னா, இன்றைக்கி எல்லாரும் சுற்றுலா போகிறாங்க ஜவ்வாது மலைக்கு அப்படின்னா, அங்கே இருக்க அந்த போட்டிங் லேக், அந்த ஏரியா வெட்டுனதே வந்து அந்த ஊர் மக்களை முன்னிலைப்படுத்தி அதை நம்ம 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 ஊருக்கு எதாவது தேவைப்படுதுன்னு சொல்லி அந்த ஏரியை வெட்டுனதே ஒரு கிறிஸ்துவ மிஷினரிகள் தான், உடை ஊழியர்கள் தான். அப்போ இது போன்ற இந்த மண்ணும் மக்களும் ஒரு என்ன சொல்ல ஒரு வாழ்வுக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உழைத்தவர்கள் வந்து கிறிஸ்துவ விடை ஊழியர்கள். இப்போ வந்து இன்னொன்று சொல்லிடுறேன். காஞ்சிபுரம் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திருவள்ளூர் பக்கம் காஞ்சிபுரம் பக்கம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு கிறிஸ்துவர்கள் அதிகம். அவர்களும் எப்படி முன்னேறினார்கள் அப்படின்னா, இந்த செகந்திராபாத் பக்கம் தெலுங்கானா பக்கம்லாம் வந்து வறண்ட பூமி. அங்கே இருக்கிற தெலுங்கு மக்களை இந்த கிறிஸ்துவ இயேசு சபை பணியாளர்கள் அங்கேருந்து கூட்டு வந்து இங்கே செட்டில் பண்ணாங்க. மக்கள் நல்லா இருக்கட்டும், செழுமையான இடம் அப்படின்னு சொல்லி, சரி, தெலுங்கனா இருக்கட்டும் யாரானா இருக்கட்டும். அப்போ ஒரு வறண்ட பூமியிலேருந்து அந்த மக்கள் கஷ்டப்படாத கூட்டு வந்து இங்கே சேர்த்தாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்போ ஏதோ ஒரு வகையில் அது என்ன சாதி மதம் இனம் பார்க்காம கிறிஸ்துவ விடை ஊழியர்கள் தான் பணி செஞ்சிருக்கிறாங்க. சம்பந்தமே இல்லாமல் ஈவ ராமசாமி தான் பிடுங்கினாரு, அவர் தான் சட்டி போட வச்சாரு, அவர் தான் படிக்க வச்சாருன்றப்ப, அப்போ இந்த உண்மையான கிறிஸ்துவ வரலாறு, கிறிஸ்துவ மத வரலாறு, இந்த விடை ஊழியர்களின் வரலாறு, கிறிஸ்துவ புனிதர்களின் வரலாறு ஒன்றும் தெரியாத அறியாத இந்த பக்த கோடிகள் தான் இவ்வாறு இந்த திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கறது, சொம்படிக்கிறவர்களாக இருப்பாங்க. அதில் உள்ள பத அந்த பதர்கள்லாம் போக, பெருசுங்கள்லாம் போக, சிறியவர்கள், படிப்பவர்கள், தெளிந்தவர்கள் நம்ம பக்கம் வருவாங்க. கொஞ்சம் நாள் எடுக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி புறையோடி போய் கிடக்கு. பைபிள்லேயே வந்து விவிலியத்திலே வந்து யூத இனம் அடிமையாக எகிப்தில் இருக்கிறப்ப மோகிசனை ஆண்டவர் அனுப்புனார்னு இருக்குது. மோகிசனை அவங்க மதிக்கவே இல்லையே. அவர் கடைசியாக அவங்களை அங்கேருந்து அந்த அடிமை தளத்திலேருந்து மீட்டு அந்த மன்னர்கிட்டலாம் போராடி கூட்டிகிட்டு வந்து அந்த இஸ்ரேல் தேசத்துக்கு அந்த ஆள் வந்து சேர்றதுக்குள்ளே அவர் வரல. அதுக்கப்புறம் வேறு தலைமுறை போகிறதுக்குள்ளே கொண்டு கொலையாத்துட்டாங்க. ஒரு கடவுளால் அனுப்பப்பட்ட தலைவன் சொல்கிறவனுக்கே அப்படின்றப்ப, அப்போ நம்ம தலைவர் பிரபாகரனுக்கும் சரி, இப்போ அண்ணன் சீமானுக்கும் சரி, இல்லை தமிழ் இனத்துக்கு தமிழ் இனத்தை ஒருங்கிணைக்கணும்னு முனைகிற எந்த தலைவனுக்குமே சரி, இந்த பாடுகள் அதிகமாக இருக்கும்.